வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஒரு பெரிய போராட்டம் இருக்கு. அது வேற யார் கூடயும் இல்ல, நம்ம மனசு கூட தான். ஸ்ரீ பகவத் மிஷனோட போதனைகளை வச்சு இத பத்தி தான் நம்ம இப்போ ஆழமா பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் இருக்கிறது நம்ம மனசு தான். அதே சமயம் நம்மளோட வேர்ஸ்ட் எனிமியாவும் இருக்கிறது அதுதான். அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்றது?
சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். உங்க மனசு அது உங்களுக்கு நண்பனா இல்ல எதிரியா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்க சொந்த அனுபவத்துல அது உங்களுக்கு கை கொடுக்குதா இல்ல காலை வாரி விடுதா? ஏன்னா இந்த ஒரு கேள்விதான் நாம இன்னைக்கு அலச போற முழு விஷயத்தோட ஆணி வேறு.
முதல்ல இந்த பிரச்சனை என்னன்னு ஆழமா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு மூல நூல்ல ஒரு அருமையான ஓமை கதை இருக்கு. ஒருத்தர் உதவிக்கு வராரு, ஆனா கடைசியில அவரே அந்த வீட்டையே தனதாக்கிக்கிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு கதை தான் இது. வாங்க பார்க்கலாம்.
உண்மைய சொல்லப்போனா மனசோட ஒரிஜினல் வேலை ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது நம்ம உடம்புக்கு ஒரு உதவியாளர் மாதிரி. நம்ம ஒரு வேலைய செய்யணும்னு நினைச்சா அதை ஒழுங்கா செஞ்சு முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு கருவி, அவ்வளவுதான். ஒரு சேவகன் மாதிரி நம்ம கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டியது மட்டும்தான் அதோட வேலை.
ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட் வருது. அந்த மூல நூல்ல சொல்ற உவமை நம்மள எச்சரிக்குது. அந்த கதை என்னன்னா, இப்போ உங்க வீட்ல ஒரு வாடகைக்காரர் இருக்காரு, ரொம்ப தொந்தரவு பண்றாருன்னு வைங்க. அவரை வெளியேத்த நீங்க உங்க நண்பரை உதவிக்கு கூப்பிடுறீங்க. அவரும் வந்து அந்த வாடகைக்காரரை வெற்றிகரமா வெளியேத்திடுறாரு. ஆனா அதுக்கப்புறம் உங்க நண்பரே அந்த வீட்ல குடியேறி நான் இங்கிருந்து போமாட்டேன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஷாக்கிங்கா இருக்குல்ல? இந்த நண்பரை மாதிரி தான் நம்ம மனசும் செயல்படுது.
இந்த மேற்கோள் பாருங்க, இதுதான் மொத்த பிரச்சனையோட சாராம்சம். உடம்புக்கு உதவி பண்ண வந்த மனசு இப்போ அதுவே ஒரு தனி அரசாங்கத்தை நடத்த ஆரம்பிச்சிடுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, வேலைக்காரனா இருக்க வேண்டியது இப்போ எஜமானனா மாறிடுச்சு. அதுக்குள்ளேயே ஒரு தனி உலகத்தை உருவாக்கி நம்மள ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிடுச்சு.
சரி, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த மனசுக்கு இவ்ளோ சக்தி எப்படி கிடைக்குது? அது எப்படி இந்த மாயைகளை உருவாக்குதுன்னு பாப்போம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். நாம நினைக்கிற மாதிரி மனசுங்கிறது நிரந்தரமான ஒரு பொருள் கிடையாது. அது வெறும் நினைவுகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு விஷயம்.
இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிங்க. மனசுங்கிறது ஒரு பொருள் கிடையாது, அது ஒரு செயல்முறை, அதாவது ஒரு ப்ராசஸ். நம்மளோட பழைய நினைவுகள் எல்லாம் ஒன்னு சேர்ந்து தொடர்ந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? இந்த தொடர்ச்சியான வெளிப்பாட்டை தான் நாம மனசுன்னு சொல்றோம். இத தொடர்ந்து செயல்படுறதால நமக்குள்ள நிரந்தரமா ஒரு நான் இருக்கிற மாதிரியான ஒரு மாயை உருவாகுது.
இந்த விஷயத்த புரிஞ்சுக்க ஒரு அருமையான புராண கதை இருக்கு. மனசே இல்லாத ஒரு சக்தி வாய்ந்த அசுரன். அவனுக்கு சிந்திக்கவும் தெரியாது, சந்தேகப்படவும் தெரியாது. அதனால அவனை யாராலையும் ஜெயிக்கவே முடியல. அப்போ தேவர்கள் ஒரு தந்திரம் பண்றாங்க. மூணு தடவை அவன் கூட சண்டை போடுற மாதிரி நடிச்சு தோத்து ஓடிடுறாங்க. ஒவ்வொரு தடவையும் அந்த அசுரனுக்குள்ள நான் ஜெயிக்கிறேங்கிற ஒரு நினைவு பதியுது. இந்த மாதிரி நினைவுகள் சேர சேர அவனுக்குள்ள ஒரு மனசு உருவாகிடுது. எப்போ அவனுக்கு மனசு வந்துச்சோ அப்போவே சிந்தனை, சந்தேகம், பயம் எல்லாம் வந்துருச்சு. உடனே அவன் பலவீனமாகி சுலபமா தோற்கடிக்கப்படுறான். பாத்தீங்களா, நினைவுகளால உருவான மனசு எப்படி ஒரு பலவீனமா மாறுதுன்னு.
அப்போ இதிலிருந்து நமக்கு கிடைக்கிற தெளிவான வரையறை என்ன? மனசுங்கிறது வேறொன்னும் இல்ல, அது நினைவுகளோட ஒரு தொடர்ச்சியான வெளிப்பாடு, ஒரு நதி மாதிரி. நினைவுகள் எப்பவும் ஆக்டிவா இருக்கிறதால நாம மனச ஒரு நிரந்தரமான திடமான ஒரு விஷயம்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஆனா உண்மை அது அல்ல. சரி, பிரச்சனை என்ன, அது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இதுக்கு தீர்வு என்னன்னு தேட ஆரம்பிக்கலாம். பொதுவா நாம எல்லாரும் மனச கண்ட்ரோல் பண்ணதான் முயற்சி பண்ணுவோம். ஆனா மூல நூல் என்ன சொல்லுதுன்னா, அதுல இருக்கிற மிகப்பெரிய தடை நம்மளோட தற்பெருமை, அதாவது அகங்காரம்தான்.
அந்த நான் செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கு பாருங்க, அதுதான் இதுல மிகப்பெரிய தடை. ஒரு சின்ன விஷயம் நல்லா நடந்தா கூட உடனே இது என்னாலதான் ஆச்சுன்னு மனசு சொல்லும். இந்த தற்பெருமை தான் நம்மள கட்டி போடுது. இதுக்கு மூல நூல்ல ஒரு கதை கூட வரும். ஒரு வட்டிக்கு பணம் கொடுக்கறவர் நான் தான் இவ்ளோ சொத்து சேர்த்தேன்னு பெருமைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. கடைசியில அந்த அகங்காரமே அவரை மத்தவங்க கிட்ட இருந்து தனிமைப்படுத்திடும்.
அப்போ இந்த அகங்காரத்தை அடக்க என்னதான் வழி? இதுக்காக நம்ம பாரம்பரியத்துல ஒரு நாலு வழிகளை சொல்றாங்க. ஒன்னு, பக்தி மார்க்கம். எல்லாம் கடவுள் தான் செய்றாரு, நான் ஒண்ணும் இல்லைன்னு முழுசா சரணடைஞ்சிடுறது. ரெண்டாவது, கர்ம யோகம். இது என் கடமை, நான் செஞ்சுட்டு போறேன்னு பலனை எதிர்பார்க்காம இருக்கிறது. மூணாவது, தியான பாதை. நடக்கிறது எதுவா இருந்தாலும் நான் வெறும் ஒரு சாட்சிதான்னு விலகி நின்னு பாக்கறது. நாலாவது, விசார பாதை. இந்த நான் நான்னு சொல்றேனே அது யாருன்னு உள்ளுக்குள்ளேயே கேள்வி கேட்டு ஆராயறது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ரொம்ப அழகா சொல்லுவாரு, இந்த நான் ஒரு கள்ள பையன், அவன் எப்படியோ திரும்பி வந்து விடுகிறான் அப்படின்னு. இதுதான் நிஜம். நாம இந்த நாலு பாதையில எதை ஃபாலோ பண்ணாலும் சரி, அந்த நான்கிற அகங்காரம் எப்படியாவது தந்திரமா திரும்பவும் உள்ள வந்துடும். இதுதான் உண்மையான சிக்கலே. இப்போ நாம இந்த முழு பகுதியோட உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு மிக முக்கியமான உள்ளொளி. ஸ்ரீ பகவத்தோட போதனைகள்ல இந்த எல்லா பாதைகளுக்கும் பொதுவான ஒரு திறவுகோள் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டா எல்லாமே சுலபமாயிடும். அது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வேறுபாடு.
இங்க பாருங்க, இதுதான் அந்த மிக முக்கியமான வேறுபாடு. எண்ணம் மற்றும் சிந்தனை. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. எண்ணம்ங்கிறது தன்னிச்சையா வரக்கூடியது, அது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல. திடீர்னு ஒரு யோசனை மனசுல வரும் இல்லையா, அதுதான் எண்ணம். ஆனா சிந்தனைங்கிறது அப்படி இல்ல. அந்த வந்த எண்ணத்தை நாம பிடிச்சுக்கிட்டு அத பத்தி மேலும் மேலும் யோசிக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க, அது ஒரு செயல், அது ஒரு தேர்வு, நாமளா விரும்பி செய்யறது. இந்த வேறுபாடு புரிஞ்சா பாதி பிரச்சனை தீர்ந்த மாதிரி.
இந்த நுட்பமான வேறுபாட்டை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்க மூல நூல்ல ஒரு அருமையான உருவகம் இருக்கு. அது என்ன தெரியுமா? மின்னல் மற்றும் இடி. வாங்க, இந்த உருவகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். எண்ணம்ங்கிறது மின்னல் மாதிரி, ஒரு நொடியில பளிச்சுன்னு தோன்றி வேலைய முடிச்சிடும். அதுதான் உண்மையான நிகழ்வு. ஆனா சிந்தனைங்கிறது இடி மாதிரி, மின்னல் அடிச்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா டும் டும் டும்னு சத்தம் கேக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு எண்ணம் வந்து போனதுக்கு அப்புறம் நம்ம அகங்காரம், நான் தான் அதை செஞ்சேன், நான் தான் யோசிச்சேன்னு உரிமை கொண்டாடுற சத்தம் தான் சிந்தனை. முக்கியமான விஷயம் என்னன்னா,
இடிக்கு காத்துங்கிற ஊடகம் தேவை. அதுபோல இந்த சிந்தனைக்கு நம்மளோட ஈடுபாடுங்கிற ஊடகம் தேவை. நம்ம கண்டுக்கலன்னா அந்த சத்தம் தானா அடங்கிடும்.
சரி, இந்த முக்கியமான உள்ளொளிய புரிஞ்சுகிட்டோம். இப்போ இத வச்சுக்கிட்டு எப்படி ஒரு அக சுதந்திரத்தோட அமைதியா வாழ்றதுன்னு பார்க்கலாம். இதுதான் இதோட நடைமுறை பயன்பாடு. இங்கதான் திறவுகோலே இருக்கு. நம்ம மனசுல வர்ற எண்ணங்களை நிறுத்த முயற்சி பண்றதுல தீர்வு இல்ல. ஏன்னா அது நம்மளால முடியாது, அது சாத்தியமும் இல்ல. உண்மையான தீர்வு என்னன்னா, அந்த எண்ணங்கள் வரும்போது அதோட சேர்ந்து நம்ம பயணிக்காம, அதோட ஈடுபடாம இருக்கிறத தேர்ந்தெடுக்கிறது தான். மின்னல் வரட்டும் போகட்டும், நாம இடியோட சேர வேண்டாம்.
அப்போ ஒரு அமைதியான வாழ்க்கை வாழறதுக்கு என்ன கொள்கை? இதுக்கு ஒரு அழகான தீர்வு இருக்கு. அகத்துல, அதாவது உள்ளுக்குள்ள துறவை பயிற்சி செய்யணும். எண்ணங்கள் வந்தா அதுக்கு சக்தி கொடுக்காம அது பாட்டுக்கு வந்து போகட்டும்னு விட்டுறணும். ஆனா புறத்துல, அதாவது வெளியுலக வாழ்க்கையில உங்க கடமைகள், உங்க குடும்பம், உங்க உறவுகள் எல்லாத்துலயும் முழு ஈடுபாட்டோட இருக்கணும். உள்ளுக்குள்ள பற்றற்று, வெளியில ஈடுபாட்டோட. இதுதான் அந்த சூட்சுமம்.
இங்க பாருங்க, இந்த முழு போதனையோட சாராம்சமே இந்த வரியில இருக்கு. நம்ம மனசுல தன்னிச்சையா ஒரு பெருமையான எண்ணம் தோன்றுவது பிரச்சனை கிடையாது, அது இயல்பு. ஆனா பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, நாம அந்த எண்ணத்தை எடுத்து அதை வச்சு ஒரு கதைய உருவாக்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க, அங்கதான். நான் எவ்ளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அந்த எண்ணத்துக்கு நாம உயிர் கொடுக்க ஆரம்பிக்கும் போதுதான் பிரச்சனை உருவாகுது.
சரி, இறுதியா உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். நல்லா யோசிச்சு பாருங்க. உங்க மனசுல வர எண்ணங்கள் எல்லாம் வானத்துல சும்மா வந்துட்டு போற மேகக்கூட்டங்கள் மாதிரினா, அப்போ அந்த மேகங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த வானம், அதாவது நீங்க உண்மையில யாரு? இந்த கேள்வியோட, இந்த சிந்தனையோட உங்களை விட்டுட்டு போறேன். யோசிங்க.